தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். valga valamudan. அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய இந்த சிந்தனை நிறைவாக அமைந்திட இறையருளும் குருவருளும் துணை நிற்குமாக. தவம், அகத்தவம், புறத்தவம், கருதவம், இப்படி பல வார்த்தைகளை கேட்டிருக்கின்றோம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொருள் உண்டு. பொதுவாக அகத்தவம் என்று சொல்லக்கூடியது அகம் நோக்கி நமக்குள்ள ஆழ்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலை, அதாவது இன்னர் டிராவல், அகநோக்கு பயணம் என்று குறிப்பிடுவோம். அகநோக்கு பயணம். அப்படி அகநோக்கு பயணம் போகும்போது அடுத்து என்ன ஒரு மாற்றம் நமக்குள்ளாக வரும் என்றால், எந்த அளவுக்கு நாம் தவம் செய்கின்றோமோ அந்த அளவிற்கு புறத்தே நாம் செய்யக்கூடிய செயல்கள், கடமை என்று சொல்கின்றோமே, அந்த கடமைகளை செவ்வனே செய்யக்கூடிய அளவிற்கு இந்த மனமும் உடலும் அறிவும் ஒத்துழைக்கும். அதுதான் முக்கியம். தவம் செய்து கொண்டே வருகின்றோம். தவத்தினாலே பல பலன்கள் நாம் அனுபவிக்கின்றோம். பலன் நம்மோடு மட்டும் நின்று போனால் எந்த ஒரு பயனும் கிடையாது. நாம செய்யக்கூடிய தவத்தின் மூலமாக அதன் விளைவு என்ற முறையிலே சமுதாயத்திற்கு, குடும்பத்திற்கு எந்த அளவு இணக்கமாக வாழ முடியும் என்பதுதான் புறத்தவம். அதைத்தான் சுவாமிஜி கொள்வார். தவம் என்பது உள்புறம் இரண்டு என்று இரண்டு உண்டு. தவம் என்று சொல்லும் போதே உள்புறம், அதாவது உள்ளே வெளியே என்பது போல என்று இரண்டு உண்டு. அகத்து தவம் உள்ளாம். சோ உள்புறம் என்று சொல்லும் போது அதை அகத்தவம் என்று குறிப்பிடுவோம். அகநோக்கி செய்யக்கூடிய தவம். சுவாமிஜி சொல்லுவது போல அந்த அறிவை அறிவை கொண்டு அறிதல், அறிவால் அறிவை அறிதல். அதற்கு என்ன செய்கின்றோம்? இந்த உயிரை அதற்கு மூலமாக உள்ள இறையிலே ஒடுக்குகின்றோம், அதனோடு இரண்டர கலக்கின்றோம்.
அதைத்தான் சுவாமி சொல்லும்போது, அகத்தவத்தில் என் மனதை உயிரின் மீது வைத்தேன். அப்படி வைக்கும்போது என்னவாகும்? அலைவிரைவு குறைந்து போகும், மனம் அதுவாக மாறிப்போகும். ஆக தவம் என்பது உள்புறம் என்று இரண்டு உண்டு. அகத்து தவம் உள்ளாம், உள்நோக்கி செய்யக்கூடியது. அதனால் ஏற்படக்கூடிய என்ன தழைக்கும்? அப்படி செய்யும் போது என்ன தழைக்கும் என்றால் அறம் புறத்தவம். அப்படி அகத்தவம் செய்யும் போது நமக்குள்ளாக என்ன தழைக்கின்றது என்று அவர் குறிப்பிடும் போது, அறநெறி என்ற ஒரு தன்மை இயல்பாக நமக்குள்ளாக தழைக்கும். அறம் புறத்தவமாம் தேர்வோம். அப்படி பார்க்கும்போது நாம தொடர்ந்து தவங்கள் செய்து கொண்டே வரும்போது நமக்குள்ளாக என்னவெல்லாம் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன, என்னவெல்லாம் பயன்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அகத்தவம் பார்த்தோம், புறத்தவம் பார்த்தோம். அது என்ன கருதவம்? கரு என்பது மூலம். எது நமக்கு ஆதியாக தோன்றுவதற்கு இருந்ததோ அதன் மீது மனதை குவித்தல். பொதுவாக சொல்வோம், ஒரு கதை எழுத வேண்டும் என்றால் ஒரு கரு வேண்டும் என்று சொல்வோம். அதை வைத்துக்கொண்டு நாம அந்த கதைகளை எழுதுவாங்க. ஆக கரு என்பது மூலம். அந்த கரு எந்த கரு என்று சொல்லும் போது நம்முடைய இறைநிலை. ஆக கருதவம் என்று சொல்லக்கூடியது இறைநிலையோடு ஒன்றுதல். அதைத்தான் சுவாமிஜி இயற்கை தவம் என்று குறிப்பிடுவார். சில சமயத்திலே சில கேள்விகள் உண்டு. இப்ப நாம தவம் செய்கின்றோம் என்றால் அது இயற்கைக்கு மாறானதாக கொண்டதை. மனமானது இயல்பாக இருக்க வேண்டும். அப்ப இயல்பாக இருப்பதற்கு மாறாக நீங்க அதை ஒடுக்கி அல்லது அடக்கி ஒன்றின் மீது குவிக்க வைக்கிறீங்களே, அது இயற்கைக்கு மாறான செயல் இல்லையா? அதுக்கு அவங்க உதாரணம் சொன்னாங்க. பறவைகள் பறந்து கொண்டே இருக்கின்றன. சில பேர் அதன் மீது உள்ள ஆசை அல்லது மோகம் காரணமாக அந்த பறவைகளை கூட்டிலே அடைத்து நான் பறவையை வளர்க்கிறேன் என்று சொல்லுகின்றார்களே, அது எந்த அளவுக்கு முரண்பாடான ஒன்று. ஏனெனில் இயற்கையோடு அது ஒத்து வாழக்கூடிய ஒரு பறவை, ஒரு உயிரினம், என்னுடைய விருப்பத்திற்காக என்னுடைய ஆசைக்காக அந்த பறவைகளை கூட்டில் அடைத்து நீங்கள் வேலைக்கு உணவிடலாம், இல்லை என்று சொல்லலை. ஆனால் அதில் கூட சமீபத்தில் ஒரு கருத்து சொன்னாங்க, அவசியமில்லாமல் சில உணவுகளை கொடுத்து அதனுடைய சந்ததியை கெடுத்து விடுறீங்க என்று ஒரு கருத்து குறிப்பிட்டாங்க. எனது இயல்பாக இயற்கையோடு ஒத்து வாழக்கூடியது, என்னுடைய ஆசை காரணமாக அவற்றை கூட்டில் அடைத்து வளர்க்கின்றோமே, எந்த வகையில நியாயம் என்று சொன்னார்.
ஆக அப்படி இல்லாம இந்த கருத்தை இதோடு இணைத்து சொன்னாங்க. அப்ப தவம் என்று போகும்போது நீங்க மனதை ஒடுக்குகிறீங்க, மனதை இயல்பாக இருக்க வேண்டியதை மாற்றி அதற்கு ஒரு பொருளை காண்பித்து, உருவத்தை காண்பித்து, மந்திரத்தை சொல்லி அங்கே மனதை ஒடுக்க வேண்டும் என்று நீங்க சொல்லித் தருகின்றீர்களே, அது சரியான முறை கிடையாது, இயற்கைக்கு மாறானது என்ற ஒரு கருத்து உண்டு, ஒரு விவாதமே உண்டு. இது சுவாமிஜி கிட்ட ஒரு முறை கேட்ட போது அவர் சொன்ன பதில், இங்கே யாருமே மனதை ஒடுக்கவில்லை, அடக்கவில்லை, அந்த மனதிற்கு ஒரு ஒழுங்குமுறை, நெறிப்படுத்துதல். ஏனெனில் அந்த நெறிப்படுத்தாத போது என்னவாகும், அந்த மனமானது கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இயங்கிக் கொண்டிருக்கும் போது தெரிந்தோ தெரியாமலோ தன்னையும் துன்பத்திற்கு ஆளாக்கி கொண்டு பிறரையும் துன்பத்திற்கு ஆளாக்குகின்றது. இதை மாற்றுவதற்காகத்தான் அதை ஒழுங்குபடுத்துதல், நெறிப்படுத்துதல் என்ற கோணத்தில் தான் இந்த தாம் சொல்லி தருகின்றோமே தவிர இயற்கைக்கு மாறான செயல் நிச்சயமாக கிடையாது. அதனால்தான் சுவாமிஜி சொன்னார், மனதை அடக்க நீங்க முற்பட வேண்டாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, தவத்தில் உட்காரும் போதே நிறைய எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்குங்க, என்னால் கட்டுப்படுத்தவே முடியல, நிறைய எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கு, அப்போ திசை மாறி போகின்றது, தவத்தை என்னால் உட்கார முடியாதுன்னு சொல்வார்கள். உண்மை. அப்ப சுவாமிஜி சொல்லி ஒரு கருத்து சொன்னார், ஒன்றை கவனித்தீங்கன்னா அந்த வித்தியாசம் தெரியும். நீங்கள் தவத்தில் உட்காரும் போது எண்ணங்கள் வருது அப்படின்னா எண்ணங்கள் வெளியிருந்து வருவது கிடையாது, புறத்தே இருந்து வரல. ஏற்கனவே என்ன செய்து நமக்குள்ளாக ஒரு பதிவு ஏற்பட்டிருக்கின்றதோ அந்த பதிவின் வெளிப்பாடுதான் எண்ணங்களாக வருகின்றது. அதாவது எண்ணங்கள் உள்ளே இருந்தான் வருகின்றதே தவிர வெளியே இருந்து வரவில்லை. இதை புரிந்து கொண்டால் நமக்குள்ளாக தெரிந்தோ தெரியாமலோ எத்தனை விதமான எண்ணங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றோம், எத்தனை பதிவுகள் நமக்குள்ளாக இருக்கின்றது என்று நினைக்க நினைக்க நமக்குள்ளாக ஒரு மலைப்பாக இருக்கும். அதனால தான் அந்த மனதிற்கு ஒரு பயிற்சியை தர வேண்டும். அதுதான் அகநோக்கு பயிற்சி என்ற வார்த்தை. அகநோக்கு பயிற்சி, நாம் புறத்தை பார்ப்பதை விடுத்து அகம் நோக்க வேண்டும். அதனால இது இயற்கைக்கு மாறானது கிடையாது, இயற்கையை ஒத்து இயற்கையோடு இணக்கத்தோடு வாழ்வதற்காக ஒரு முறை என்று சுவாமிஜி குறிப்பிட்டார். அப்படி பார்க்கும்போது தொடர்ந்து தவங்கள் செய்து கொண்டே வருகின்றோம். அப்படி தவம் இயற்கையோடு சேர்ந்த ஒரு நிலை, இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்காக தவம் செய்து கொண்டே வரும்போது நமக்குள்ளாம் எவ்வளவு மாற்றங்கள் வருகின்றன. மனம் விரியும். ஆரம்ப நிலையிலே பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலே எக்ஸ்பென்ஷன் ஆஃப் மைண்ட் சொல்வார்கள். மனதிற்கு ஒரு விரியும் தன்மை.
இத இன்னொரு கோணத்தில் சுவாமி சொல்வார், விரிந்தாலும் இறைவன் தான், ஒடுங்கினாலும் இறைவன் தான். துரியாதீதத்தில் இறைவனை உணர முடியும், சாந்தி தவத்தில் இறைவனை உணர முடியும். விரிந்தாலும் இறையாற்றல் தான், ஒடுங்கினாலும் இறையாற்றல் தான். ஆனால் மனம் விரிந்து ஒடுங்கும் போதுதான் பலன் முழுமையாக கிடைக்கின்றது. ஏனெனில் மனம் விரிய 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 ஒரு யதார்த்தம் என்பது இயல்பாக வந்துவிடும். ஏனெனில் நமக்கு ஒடுங்கும் போதெல்லாம் ஒரு குறுகிய எல்லைக்குள்ளாக வாழ்ந்து பழக்கம், அதுதான் பதிவு நமக்குள்ளாக. ஆனால் துரியாதீதத்திலே விரிந்து விரிந்து தவம் இயற்றி இயற்றி அதனோடு சேர்ந்து வாரத்தில் ஒரு முறை சாந்தி தவம் செய்யும் போது ஒடுங்குகின்றோமே, அப்பொழுது என்னவாகும்? தவத்தினால் பெற்ற பலன்கள் எல்லாம் உடல் சக்தியாகவும் மனசக்தியாகவும் மாற்றிக்கொள்கின்றோம். எல்லாம் சாமிஜி ஆராய்ச்சி செய்து கொடுத்திருக்கின்றார். ஆக முதல்ல மனம் விரியும். அதற்கும் மேலாக மனித வாழ்க்கையில ஒரு பெரு நிதின்னு சொல்கின்றோமே கருமையம், அவற்றை தூய்மை செய்து கொள்ள முடிகின்றது. தவம் தொடர்ந்து செய்து கொண்டே வரும்போது அது எப்படி சாத்தியம்? எப்படி கருமையம் தூய்மை அடையும்? பார்த்தோம் இல்லையா? அகத்தவம் புரியும் போது இயல்பாகவே அறநெறி வாழ்க்கை தழைக்கும். அப்ப அறநெறி வாழ்க்கை வாழும்போது நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே தூயதாக அமையும். அப்படி தூய்மையான எண்ணம் சொல் செயல் அமையும் போது மேல் பதிவு என்ற முறையிலே கருமையத்திலே அவை பதிய பதிய கருமையும் தூய்மை அடைகின்றது. அப்படி தூய்மை அடையும் போது இயல்பாகவே அந்த அமைதி என்பதும் இன்பம் என்பதும் நமக்குள்ளாக பெருகும். இதெல்லாம் பெருகுவதற்கு நிச்சயமாக தவம் நமக்கு உதவி செய்து கொண்டே இருக்கும். அதற்கும் மேலாக மனிதனுக்கு இறை உணர்வு, அதற்கும் மேலாக உயிர் விளக்கம், இவையெல்லாம் சேர்ந்து வருவதன் காரணமாக அறநெறி என்று வாழக்கூடிய பக்குவம் மனதிற்குள்ளாக ஏற்படுகின்றது. இதெல்லாம் சேர்ந்து வரும்போது அதற்கு அடுத்து தொடர்ந்து வரக்கூடியது அது எண்ணமாக இருக்கலாம், சொல்லாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம். தவறு செய்யாத விழிப்பு நிலையோடு இவற்றை கையாளக்கூடிய பக்குவம் நமக்குள்ளாக வருகின்றது. நினைந்து பாருங்க. அப்ப தவம் என்பது ஏதோ உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடி ஆக்கினை துரியம் செய்தோடு நின்று போவது கிடையாது. இவையெல்லாம் செய்து கொண்டே வரும்போது நம்முடைய இந்த தன்மைகள்லாம் இயல்பாகி விடுகின்றது. இதற்காக முயற்சியை செய்ய வேண்டாம், அந்த நிலைக்கு நாம மேம்பாடு அடைகின்றோம் என்கிறார் சுவாமிஜி. தொடர்ந்து தவங்கள் செய்து கொண்டே வரும்போது, அகத்தவம் செய்து கொண்டே வரும்போது இயல்பாக அறநீர் வாழ்க்கை தழைத்து விடுவதன் காரணமாக நம்முடைய எண்ணம் சொல் எல்லாம் தூய்மை அடைந்து விடுகின்றது, கருமையும் தூய்மை அடைகின்றது. அதன் காரணமாக எண்ணங்கள் தூய்மை அடைகின்றன. அதற்கும் மேலாக தொடர்ந்து இந்த அறிவை கொண்டு அறிவின் மீது மனம் வைத்து தவம் இயற்றும் போது அறிவிற்கு ஆற்றல் கூடுகின்றது. சொல்வான் இல்லையா, நுண்மான் நுழைப்புலன் அறிவு. எதையுமே கூர்ந்து உணரத்தக்க ஆற்றல் நமக்குள்ளாக பெருகிக் கொண்டே இருக்கும். அதன் காரணமாக ஈர்க்கும் தன்மை, எவற்றையுமே கிரகிக்கும் தன்மை, அந்த ஈர்க்கும் தன்மை இயல்பாக அமைந்து போகும்.
இத விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது ஈர்ப்பு விதி என்று சொல்வார்கள். அந்த ஈர்ப்பு விதியின் காரணமாகத்தான் உலகத்திலே எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஈர்ப்பு விதிக்கு மூலம்தான் அந்த வான்காந்தம், யூனிவர்சல் மேக்னட்டிசம். அந்த காந்த களத்தில் என்னவெல்லாம் இருக்கின்றதோ அது வாழக்கூடிய மக்கள், உயிரினங்கள் ஈர்த்து கொள்கின்றார்கள். ஈர்ப்பு விதியின் காரணமாக எதை ஈர்த்து கொள்ள வேண்டும் என்ற பக்குவம் நமக்கு எப்படி கிடைக்கின்றது? தவத்தின் மூலமாக கிடைக்கின்றது. ஆக அறிவினுடைய திறன் அங்கே அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அதற்கும் மேலாக அந்த தவம் ஏற்ற ஏற்ற மனம் விரிகின்ற சொன்னோம் இல்லையா? அப்படி மனம் விரியும் போது பிறரோடு ஒத்து வாழக்கூடிய பக்குவம் நமக்குள்ளாக இயல்பாக வரும். முயற்சியே செய்ய வேண்டாங்களா சாமி, நீங்கள் செய்து கொண்டாலே போதுமானது. தவம் சொல்லி கொடுத்த ஆரம்பத்துல ஒரு கருத்து சொன்னார் சாமிஜி. தவமும் காய்கள் சொல்லி தரும்போது, நான் சொல்றது 1989 88ல, நீங்க காய்கல்பம் செய்து கொண்டே வந்தீங்கன்னா கூட தவமும் கற்றுக்கொள்ளுங்க, செய்து கொண்டு வாங்க. அதான் முதல் முறை அவருடைய காய்கள் வகுப்பில் கலந்து கொண்ட போது ஏற்பட்ட ஒரு அனுபவம். நீங்க காய்கல்பம் செய்து கொண்டே வாங்க, கூட நீங்க தவமும் கற்றுக்கொள்ளுங்க. அப்ப இவை இரண்டும் சேர்த்து செய்து கொண்டே வரும்போது உங்களுக்குள்ளாக ஏதேனும் ஒரு தவறான பழக்கம் இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்க. எதுன்னு சொல்லல சபையில, தவறான பழக்கம் இருக்குன்னு நீங்க வைத்துக் கொள்ளுங்க. அந்த தவறான பழக்கம் நீங்க நிறைய முயற்சி பண்ணி அதை விட்டு வெளியே வரணுங்கன்னு எதையுமே செய்ய தேவையில்லை. ரொம்ப முயற்சி பண்ணி அதை விட்டு விலகுறது ரொம்ப கஷ்டப்பட்டுள்ளதெல்லாம் நீங்க செய்ய வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நீங்க காய்கல்பம் தவம் செய்து கொண்டு வாங்க, தானாகவே அந்த தீய பழக்கம், அந்த கெட்ட பழக்கத்தை விட்டு நீங்க வெளியே வந்துடுவீங்க அப்படின்னாரு. உண்மைதான். இது ஒரு வங்கியில கிளையில பணியிருந்த போது அங்கே இருந்த அன்பர்களுக்கு வந்து அந்த புகைப்பிடிக்கும் பழக்கம் அதிகமாக இருந்தது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 பேருக்கு அது வந்து ஒரு தொடர்ந்து புகைப்பிடித்தல், ஆங்கிலத்தில் செயின் ஸ்மோக்கிங் சொல்லுவாங்க. அப்படி ஒரு பழக்கத்திற்கு அடிமையா இருந்தாங்க. பல ஆண்டுகள் அடிமையாகவே இருந்தாங்க அவங்க, அடிக்ஷன் சொல்லுவோம். அவங்களுக்கு இந்த ஒரு தவம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தார் இரையாற்றல். குருவும் இரையாற்றல் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அந்த வங்கி கிளையிலேயே அங்கே ஒரு தவமையத்தை திறந்து அங்கே காய்கல்ப சொல்லி தந்து, தவம் சொல்லி தந்து, உடம்பை சொல்லி தந்து, ஒரு அமைப்பு இது போல சொல்லித்தரதுக்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அப்படி அந்த ஒரு எல்லாம் கற்றுக்கொண்ட அந்த ஒரு செயின் ஸ்மோக்கர் சொன்ன பாருங்க, தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டே வந்து கற்றுக்கொண்டாங்க, தொடர்ந்து செய்து கொண்டே வந்தாங்க. அது தினமும் அங்கே ஒரு கூட்டுதவம் நடக்கும். மாலை நேரத்திலே, காலை நேரத்திலே காய்கல்பம் வீட்டில் செய்து சொல்லிடுவோம். மாலை நேரத்திலே அந்த ஆபீஸ் வேலை முடிஞ்சதுமே அங்கே ஒரு காய்கல்பம் செய்ய சொல்லுவோம். அப்ப தொடர்ந்து காலை மாலை செய்து கொண்டே வந்தாங்க. பல ஆண்டுகள் பல ஆண்டுகள் அந்த ஒரு புகைப்பிடிக்கும் பழக்கத்திலே அடிமையாக இருந்தவங்க இந்த பயிற்சி செய்து கொண்டே வந்து 3 மாதத்திற்குள்ளாக ஒரு பெரிய மாற்றம், முழுமையாக அதை விட்டு வெளியே வந்துட்டாங்க. இத்தனைக்கும் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதை விட்டாங்கன்னு சொல்லலை. இந்த பயிற்சி செய்து கொண்டே வரும்போது இயல்பாகவே அந்த தீய பழக்கத்தின் மீது ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சது, வேண்டாம் என்று ஒரு சலிப்பு வர ஆரம்பித்தது. இது எப்படி எங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா, ஒரு 3 மாதம் பொறுத்த பின்பு அங்கே ஒரு வங்கியுடைய கிளை ஊழியருடைய பெண்ணுக்கு திருமணம். அதற்கு அந்த வரவேற்புல கலந்து கொண்டோம். அப்படி கலந்து கொண்ட போது இந்த புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ள அந்த கணவன்மார்கள் இருந்தார்களே, அவங்க மனைவி வந்திருந்தாங்க. ஒரு 10-12 ஸ்டாஃப்னுடைய மனைவிகளும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த ஒரு தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. ஐயா உங்களுக்கு ரொம்ப நன்றி, நாங்க ஒரு குரூப் 4-5 பேர் போயிருந்தோம் மன்றத்துல இருந்து, ஐயா உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி அப்படின்னாங்க. எங்களுக்கு முதல்ல புரியல, என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு. இல்ல, காலங்காலமா இவங்க புகைப்பிடித்து கொண்டிருந்தாங்க, நாங்க எவ்வளவு சொல்லியும் திருந்தல, ஆனா அந்த 3 மாதத்திற்குள்ளாக அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருந்தது. அப்புறம் தான் என்னன்னு கேட்டோம் அவங்கள, இது போல ஒரு அலுவலகத்திலேயே நாங்க வந்து தவம் செய்யறோம், காயகல்பம் செய்யறோம்னு சொன்னாங்க. அதனால இந்த பழக்கத்திலிருந்து அது போகணும், அது பழக்கத்தை போகணுங்கிற ஒரு எண்ணமே இல்லாமல் போய்விட்டது என்று சொன்னபோது எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்து சொல்லிட்டு கண்களை தண்ணீர் விட்டு நன்றி சொன்னாங்க. அப்பதான் சுவாமி சொன்ன ஞாபகம் வந்தது. என்ன சொன்னாரு? காயக்கல்பம் தவம் செய்து கொண்டே வாங்க, உங்களுடைய உடம்புல உள்ள கெட்ட பழக்கம், தீய பழக்கம் எதுவாக இருந்தாலும் அது தானாக விலகி போகும் அப்படின்னாரு. அற்புதமான ஒரு அணுகுமுறை. அப்போ இந்த பிறரோடு ஒத்து போகக்கூடிய, சகித்து கொள்ளக்கூடிய தன்மை இயல்பாக வரும்போது பிறருடைய விருப்பங்களை கூர்ந்து உணர்ந்து நமக்குள் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதத்தை விளைவிக்கக்கூடியது இந்த கருதவம். நமக்கு பலமுறை இந்த பயன்கள் தெரிந்திருக்கின்றன. ஏன் இன்றைக்கு இந்த சிந்தனை எடுத்துக்கொண்டேன் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் அந்த பயன்களை நாம் சிந்திக்கும் போது, நினைவு கூறும் போது கிட்டத்தட்ட நன்றி கூறுதல் என்று சொல்வோம். அப்ப நன்றி கூறக்கூடிய பக்குவம் நமக்குள்ளாக வந்ததென்றால் நாம் அடைந்த பலன்கள் நீடித்து நிற்கும், பலனை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போல சில சில சமயங்களில் சின்ன சின்ன தவறு செய்து விடுகின்றோம். அது நம்முடைய தீய குணங்களை வந்து நமக்குள்ளாக பயந்து போகின்றது. அப்ப அதையெல்லாம் களைந்து தூய்மை பெறுகிறோம் அப்படின்னா இந்த தவம் ஒத்துழைக்கும். ஆக்கப்பூர்வமான செயல்கள் செய்வதற்கு சாதாரணமா ஒரு வேலை செய்து கொண்டிருந்தால் கூட, ஒரு வங்கியோ அல்லது ஒரு ஆபீஸோ அல்லது வீட்டிலயோ இருந்தால் கூட, சாதாரண எப்பொழுதும் நீங்க செய்யக்கூடிய வேலை இந்த தவம் செய்து கொண்ட பின்பு செய்தீங்க அப்படின்னா அதுல ஒரு நேர்த்தி, குவாலிட்டின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த அழகு, அந்த நேர்த்தி என்பது இயல்பாக சேர்ந்து போகும். நீங்க முயலவே வேண்டாம். அது நிறைய குடும்பங்களிலே பார்த்திருக்கின்றோம். ஒரு பொதுவாக தினசரி செய்யக்கூடிய சமையல் வேலையா இருந்தா கூட சரி, இந்த தவம் கற்றுக்கொண்டவங்க செய்யும் போது அந்த நேர்த்தி என்பது இயல்பாக வந்து விடுகின்றது. அதே போல இந்த தவங்கள் ஏற்ற ஏற்ற நிச்சயமாக ஒரு தனி மனித அமைதி, அது நமக்கு தெரியும். இயல்பாகவே இந்த அமைதி என்பது இதே போலத்தான், நாம் அதுக்கு முயன்று பெற வேண்டிய அவசியம் இல்லை. அதான் சொன்னா சுவாமிஜி, இயற்கையில எல்லாமே இன்பம் தான், அதுல எந்த குறைபாடும் கிடையாது. நீங்க இயற்கையை கெடுக்காம இருந்தாலே போதும் அப்படின்னாரு. ஆக செயற்கை துன்பங்கள் தான் அதிகம். ஆக இந்த தனிமனித அமைதி, குடும்ப அமைதி எல்லாமே இயல்பாக நமக்கு வந்து விடும். அப்படி ஆகும்போது நமக்குள்ள எப்படி மாற்றம் வருங்க? எது நினைக்கின்றோமோ அது நடக்கும், அல்லது எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நினைவாக வர ஆரம்பிக்கும். சோ நடப்பது நினைக்கும், நினைப்பது நடக்கும் சொல்லி பார்க்கும்போது அந்த நினைப்பது நடக்கணும் அப்படின்னா என்னுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால்தான் முடியும். அதனாலதான் சுவாமிஜி வந்து இந்த அகத்தவம் புறத்தவம் சொல்லப்பட்ட தருணீர் வாழ்க்கை இதற்கெல்லாம் ஒன்று சேர்த்து சொல்லதான் கருதவம் என்று சொல்லக்கூடியது. அப்படி சொல்லி ஒரு வார்த்தை குறிப்பிடுகின்றார். உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கு, அதாவது உறுதி இருக்கு, அன்பு இருக்கு, சக்தி இருக்கு, எல்லாமே உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கு. அப்ப தவம் செய்யும் போது வெளியிருந்து வருதா அல்லது உள்ளுக்குள்ள இருப்பது அதிகரிக்கிறதா என்ற ஒரு வார்த்தை வந்தது. உதாரணமாக காய்கல்பம் செய்கின்றோம். காய்கல்பத்தை என்ன சொல்றோம்? ஜீவகாந்த ஆற்றல் அந்த திண்மை அதிகரிக்கும் என்று சொல்கின்றோம். அதுதானே நாம் சொல்லி தரும்போது நம்ம கற்றுக்கொண்டது. ஜீவகாந்த திணிவு அதிகரிக்கும் அப்படின்னா ஏற்கனவே உள்ள ஜீவகாந்தம் தான், அது வெளியிருந்து வரல. ஆனா ஒரு பயிற்சியின் மூலமாக அந்த ஒரு அஸ்வினி முத்திரை என்பதோ ஓஜஸ் என்பது போடும்போது என்னவாகும், ஜீவகாந்தத்தின் திணிவு அதிகரிக்கின்றது சொல்லும் போது என்ன நுணுக்கம்ங்க? ஜீவகாந்த திணிவு அதிகரிக்கும் போது உடலிலே உள்ள இறந்த செல்கள் உடம்பை விட்டு நீங்குகின்றன, உள்ள செல்கள் தன் ஆற்றலை பெருக்கிக் கொள்கின்றன. அதனால் இயல்பாகவே ஆற்றல் கூடுகின்றது. எப்படி ஒரு வயலிலே அந்த ஒரு களை இருக்கும் போது அந்த பயிர் சரியாக வளராதோ, அந்த களை எடுக்கின்றார்களோ, களை எடுத்த பின்பு அந்த பயிர் சரியாக வளரும். அதுபோல காய்கல்பம் செய்யும் போது என்னவாகும், இயல்பாகவே அந்த இறந்த செல்கள் உடம்பை விட்டு நீங்குகின்றன, இருக்கும் செல்கள் தன் ஆற்றலை பெருக்கிக் கொள்கின்றன. அப்பொழுது என்னவாகும், அந்த தரமுள்ள உயிரணுக்கள் என்பது தோன்றுவதும், அதிலிருந்து தரமான ஜீவகாந்தம் உருவாவதும், அதன் மூலமாக உடல் ஆற்றல் மன ஆற்றல் சரியாக இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆக நுணுக்கங்கள் தெரிந்து பயிற்சி செய்யும் போது பலன் முழுமையாக இருக்கின்றது. அதான் சொன்ன சுவாமிஜி, தாம் ஏற்ற ஏற்ற நமக்குள்ளாக உறுதி, நுட்பம், சக்தி இதெல்லாம் அதிகமாகும் அப்படின்னார். வெளியிருந்து வருது, புதுசா வருது, இது பண்ணீங்கன்னா வரும்னு சொல்லல. உறுதி, நுட்பம், சக்தி இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்குள்ள இருக்கு. மன உறுதி இருக்கு, உடல் உறுதி இருக்கு, will power சொல்லுவோம் ஆங்கிலத்திலே. சோ அந்த மன வலிமை என்பது உண்டு. அப்ப அந்த மன வலிமைக்கு தவம் ஏற்றும் போது அந்த வலிமை கூடும்.
இப்போ அறிவு என்பது உண்டு, புத்திசாலித்தனம் சொல்கின்றோமே அது உண்டு. அந்த புத்திசாலித்தனம் தவம் ஏற்றி ஏற்றி நாம் ஒரு சரியான பாதையில போகும்போது அது இன்னும் மேம்பட்டு கொண்டே இருக்கும். அப்ப என்ன ஆயிடுத்துங்க, உறுதி என்பதும் நுட்பம் என்பதும் சக்தி என்பதும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. கூடு, அதாவது வெளியிருந்து வருது உங்களுக்கு கிடைக்கும் சுவாமிஜி சொல்லல. ஒன்றி ஒன்றி நின்று அறிவை பழக்க உறுதி நுட்பம் சக்தி இவை அதிகமாகும். அப்ப அது ஒன்றி ஒன்றி நிற்கின்றோமே அதுதான் தவம். அகத்தவம் சொல்லுங்க, இல்ல கருதவம் சொல்லுங்க, இல்ல இறையோடு சேர்ந்து செய்கின்ற தவம் சரி தவம் பொதுவாக. அப்ப தியானம் தவம் ஏற்றும் போது சுவாமி சொல்ல முக்கியமாக இந்த அகத்தவம் செய்யும் போது நமக்குள்ளாக என்ன ஆயிடுத்துங்க, அந்த உறுதி நுட்பம் சக்தி எல்லாம் அதிகமாகின்றது. அப்படி அதிகமாகும் போது என்னவாகும், எந்த வேலை செய்தாலும் சரி, தவம் செய்து கொண்டே நீங்க மற்ற வேலை செய்யும் போது என்னவாகும், நமக்கு நிறைய அனுபவம் கிடைத்துக் கொண்டே இருக்கு இல்லையா? ஒவ்வொரு முறையும் கிடைத்துக் கொண்டே இருக்கும். நீங்கள் தவம் செய்தாலும் கிடைக்கும், செய்யவில்லையாலும் அந்த அனுபவம் கிடைக்கும். ஆனால் தவத்தோடு சேர்ந்து வரக்கூடிய அனுபவம் என்னவாகும் அப்படின்னா அது சரியான அனுபவமாக இருக்கும். அறிவினிலே நிலைத்து நிற்க ஆரம்பிக்கும். அப்படி ஆழமாக பதியும் போது அது மீண்டும் பிரதிபலிக்கும் போது ஏன் நம்ம கருமைத்தான் எல்லாம் பதிகின்றது. நாம் தவத்தினால் தவம் செய்யும் போதும் சரி, அதோடு சேர்ந்து செய்யக்கூடிய எண்ணம் சொல் செயலாக இருந்தாலும் சரி, எங்கே பதிகின்றது? கருமையத்திலே பதிகின்றது. அப்படி ஏற்படக்கூடிய பதிவை நாம் திரும்ப திரும்ப ஆராய்ந்து கொண்டே இருக்கின்றோம். இதுல அகத்தாய்வின் மூலமாக, அகத்தாய்வு நீங்கள் சொல்லித்தந்த வார்த்தை தான் சுய அலசல். சோ அந்த சுய அலசல் காரணமாக என்ன ஆயிடுத்துங்க, என்னவெல்லாம் நமக்குள்ளாக பதிந்ததோ மீண்டும் நமக்குள்ளாக ஆராய ஆராய நல்லவற்றையே செய்ய வேண்டிய பக்குவம் நமக்குள்ளாக வந்துவிடும். எவ்வளவு அற்புதமான ஒரு மாற்றங்கள் நமக்குள்ளாக ஏற்படுத்துகின்றன. சாதாரணமா செய்யறோம் தவம், என்ன மனதை ஒடுக்குறோம், ஆக்கினை செய்யுங்க, துரியம் செய்யுங்க, துரியாதம் செய்யுங்க சொல்றோம், நிறைய சொல்றோம், பேசுறோம். ஆனால் நமக்குள் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நாம சிந்தித்தால்தான் அதனுடைய பெருமை நமக்கு தெரியும். பேசுகின்றோம், சொல்கின்றோம், பிறரோடு பகிர்ந்து கொள்கின்றோம், அது ஒரு பக்கம் தேவை. ஆனால் நமக்குள் ஆழ்ந்து சென்று எப்படியெல்லாம் மாற்றங்கள் வந்திருக்குன்னு என்பதை நமக்குள்ள ஒரு கணக்கெடுத்தால்தான் sky yoga, இந்த யோகத்தில் வருவதற்கு முன்பாக எப்படி இருந்தோம், இப்பொழுது எப்படி இருக்கின்றோம் என்ற வேறுபாடு நமக்குள்ளாக தெரியும். ஏனெனில் ஆழ்ந்து தவம் செய்ய செய்ய அந்த அறிவின் மேம்பாடு வந்து கொண்டே இருக்கும். அதற்கும் மேலாக எவை நன்மையோ நமக்கும் பிறருக்கும் அவற்றை மட்டுமே செய்யக்கூடிய பக்குவம் நமக்குள்ளாக எப்படிங்க எல்லா புலன்களுக்கும் அமைந்து போகும். அதாவது அனிச்சை செயல் போல மறந்தும் தவறு செய்ய மாட்டோங்கிறார் சுவாமிஜி. சோ அந்த அளவுக்கு பக்குவப்படும். யாருக்கேனும் ஒரு நீங்க ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்துன்ற ஒரு வேகம் வந்தால் கூட உடனே ஒரு விழிப்பு நிலை, வேண்டாம் கூடாது என்ற அளவிற்கு உள்ளுக்குள்ளாக அந்த உள் உணர்வு, இன்ட்யூஷன் சொல்றோம் இல்லையா, அந்த உள் உணர்வாக அந்த தவத்தின் ஆற்றல் நமக்கு கை தரும் அப்படிங்கிறார். நன்று என்று கண்டபடி செயல்களாற்றும். அப்ப இதுதான் நன்மை தரத்தக்கது நமக்கு பிறருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நமக்குள்ளாக அந்த தவத்தின் மூலமாக பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி கிடைக்கும் போது அந்த பண்புகள், நல்ல பண்புகள் இயல்பாக வந்துவிடும்.
முதல்ல சொன்னது போலத்தான் தீய பதிவுகள் நமக்குள்ளாக, தீய ஒரு செயல்கள் நமக்குள்ளாக இருந்தது என்றால் நீங்க முயன்று அதை போக்க வேண்டும், முயற்சிக்கவே வேண்டாம். தவம் காய்கள் செய்து கொண்டே வாங்க, உடற்பயிற்சி செய்து கொண்டே வாங்க, இயல்பாகவே அந்த தீய எண்ணங்கள் மாறிப்போம் சொல்லுமே. அதே போல இது செய்யும் போது மறந்தும் தீமை செய்ய மாட்டோம் என்று சொல்ல சுவாமிஜி. ஆனால் முறையாக செய்து கொண்டு வந்தால்தான் பலன் கிடைக்கும். இல்லை என்றால் படிக்கின்றோம், கற்கின்றோம், எந்த வேறுபாடும் கிடையாது. ஆனால் அவற்றை நடைமுறை வாழ்க்கையிலே அதை பின்பற்றும் போதுதான் இவ்வளவு பலன் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். எப்படி கிடைச்சதுங்க? இதெல்லாம் அந்த கருவிடத்தை அறிவு ஒன்றும் தவம் சொல்கின்றோமே, நாம் செய்யக்கூடிய கருதவம், அந்த கருவிடத்தை அறிவு ஒன்றக்கூடிய தவத்தின் மூலமாக வரக்கூடியது. இதுதான் இயற்கையானது என்கிறார் சுவாமிஜி. அதுதான் அற்புதமான ஒரு சிந்தனை. ஒன்றி ஒன்றி நின்று அறிவை பழக்க உறுதி, நுட்பம், சக்தி இவை அதிகமாகும். அன்று அன்று அடையும் அனுபவங்கள் எல்லாம் அறிவினிலே நிலைத்து விடும். ஆழ்ந்து ஆய்ந்து நன்று என்று கண்டபடி செயல்கள் ஆற்றும் நற்பண்புகள் புலன்களுக்கு அமைந்து போகும். என்றென்றும் கருவிடத்தே அறிவை ஒன்றும் இயற்கை முறை சிறப்புடைத்து இதே தவமாம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.